ரோபோ சங்கருடைய மறைவிற்கு அவங்களுடைய மனைவி பிரியங்கா அவர்கள் நடனம் ஆடினது நிறைய விமர்சனத்திற்கு உள்ளாச்சு இல்லையா? நிறைய பேர் நெகட்டிவாக வந்து விமர்சனங்கள் கொடுப்பதும், நிறைய பிரபலங்கள் வந்து பாசிட்டிவாக ஆதரவு கொடுக்கறதும்னு நிறைய கருத்துக்கள் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டே தான் இருந்தது. ஸோ இப்போ இந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது, எங்கள் அம்மா அப்பாவின் காதல் பேசியோ வெளியே போயோ வளரல, டான்ஸ் மூலமாக தான் அவங்க காதல் வளர்ந்துச்சு, டான்ஸ் மூலமாக தான் அவங்க வாழ்க்கையே தொடங்குச்சு. அப்பாவை சாமி கிட்ட அனுப்பும்போது அவங்களோட காதலின் வெளிப்பாடாக தான் அவங்க டான்ஸ் ஆடினாங்க. அதை விமர்சிக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட புரிதல் அவ்வளோதான் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதை பற்றி பேசி அதை பெருசாக்க வேணான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிம்பிளான ஒரு ஸ்லிப்பர் ஷார்ட் ரிப்ளையை வந்து கொடுத்துட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.